வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து SarithaJo. Nagalingam என்ற இயற்பெயர் கொண்ட கந்தர்வன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் பிறந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் அரசு பணியில் சேர்ந்த இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் நெருக்கடி நிலை காலத்தில் வேலை நிறுத்த போராட்டத்தை தலைமையேற்று நடத்தியதால் பத்தொன்பது மாத காலம் பணி நீக்கம் செய்யப்பட்ட பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் புதுக்கோட்டையில் துணை கருவூல அலுவலராக பணிபுரிய தொடங்கினார். இடதுசாரி கொள்கைகளில் தீவிர பிடிப்பு கொண்ட கந்தர்வன் அவர்கள் அரசு ஊழியர் சங்கத்தின் மாவட்ட தலைவராகவும் மாநில பொறுப்புகளிலும் இருந்து தொழிற்சங்கவாதியாகவும் செயல்பட்டார். மக்கள் எழுத்தாளர் சங்கத்தை தோற்றுவித்தவர்களில் இவரும் ஒருவர். இதுவே பின்னர் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் என மாற்றம் பெற்றது அப்படின்னு சொல்லலாம். முதன் முதலில் கண்ணதாசன் இதழில் விமர்சன கட்டுரைகள் எழுத துவங்கினார். சனிப்பிணம் அப்படிங்கிற இவருடைய முதல் சிறுகதை தாமரை இதழில் வெளிவந்து ரொம்ப கவனம் பெற்ற கதையாக மாறுச்சு. தான் வாழ்ந்த அறுபது ஆண்டுகளில் அறுபத்தி ரெண்டு சிறுகதைகளை எழுதியிருக்கிறாரு. தொடர்ந்து சிறுகதைகள் எழுதி வந்தார். சிறுகதை, கவிதை, கவிதை, நாடகம், விமர்சனம் இப்படி பல்வேறு தளங்களில் எழுதிட்டு வந்தார். கலை நேர்த்தியும் முற்போக்குத்தன்மையும் ஒரு சேர படைப்புகளில் வெளிப்படுத்திய தமிழின் அபூர்வமான கதைசொல்லிகளில் ஒருவரான கந்தர்வன் இரண்டாயிரத்தி நாலு ஏப்ரல் இருபத்தி ரெண்டுல சென்னையில் மறைஞ்சார். பூவுக்கு கீழே, சாசனம், கொம்பன், ஒவ்வொரு கல்லாய், தண்ணீர் இதெல்லாம் சிறுகதை தொகுப்புகள். கவிதை தொகுப்புகள் அப்படின்னு பார்த்தா கிழிசல்கள், மீசைகள், சிறைகள், கந்தர்வன் கவிதைகள் இப்படி தான். என்னை நீங்கள் எந்த அர்த்தத்தில் கேட்டாலும் மக்கள் என்பவர்கள் ஏதாவது ஒரு வகையில் ஏமாற்றப்படுகிறார்கள் என்ற அர்த்தத்திலேயே நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மக்கள் எழுத்து பல தரங்களிலும் இருக்கலாம், ஆனாலும் எது மக்கள் எழுத்து இல்லை என்பதை சொல்லலாம். அரசியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் பாலியல் ரீதியாகவும் ஏமாற்றப்பட்ட மக்களை இலக்கிய ரீதியாகவும் ஏமாற்றக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. எழுத்தில் நம்பகத்தன்மை இருக்கணும், ஏதாவது ஒரு தட்டு மக்களுக்கு அது புரியணும். புரியாத எழுத்தை எழுதி யாருக்கு என்ன பயன் அப்படின்னு அவர் சொல்றாரு. பெரும்பான்மை மக்களின் முகங்களோடு அடையாளம் காண வேண்டும். அகங்காரம் இல்லாத, ஆரவாரம் இல்லாத, அடிமனிதனையும் தொட்டு நேசிக்கின்றார் போல் எழுத்து அமைந்தால் பரவாயில்லை அப்படின்னு சொல்றாரு. எழுத்துக்கள் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, குரலற்ற மனிதர்களின் கதை மாந்தர்களை அவர்களின் ஏழ்மையும் துயரத்தையும் முன்வைத்து பச்சாதாபத்தை கோருகிற எழுத்துக்களாக கந்தர்வர்களின் கந்தர்வனின் எழுத்துக்கள் ஒருபோதும் இருந்ததில்லை, எந்த இடத்திலும் இருந்ததில்லை. மாறாக அவரது எழுத்துக்கள் காலம் காலமாக அவர்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த உரிமைகளையும் ஜாதிக்கும் ஆணாதிக்கத்திற்கும் எதிரான சமத்துவ சமதர்ம சிந்தனையை கதையினூடாக வாழ்வினூடாக வாசிப்பவர்களின் மனங்களினூடாக ஏற்றி சக மனிதனின் மீதான நேச சிந்தனையை சுரக்க செய்கின்ற எழுத்துக்களாகவே இவருடைய எழுத்துக்கள் இருப்பதனால் தான் இன்றும் காலத்திற்கும் நிலைத்து நிற்கும் கதைகளாக இன்றும் சொல்லப்பட்டு வருகின்றன அப்படின்னு சொல்லலாம். அவருடைய முதல் கதையவே நான் இன்னைக்கு எடுத்துக்கலான் இருக்கேன், சனிப்பிணம். ரொம்ப ரொம்ப அருமையான கதை. முதல் கதை அப்படின்னு சொல்லவே முடியாது, அப்படியான ஒரு அழகான கதை. ஒரு வயதான வறுமையில் வாடும் ஒரு தம்பதியரை பற்றிய கதை. ராமநாடாரோட மளிகை கடையை விட்டு கிளம்பின ஆராயி முற்றத்தையும் விளக்கு மாத்தையும் தூக்கி நார்பெட்டிக்குள்ள போட்டுட்டு சேரியை நோக்கி நடக்க ஆரம்பிச்சான். இப்படி கதை தொடங்கும் போது யார் இந்த ஆராயி? அவங்க நடந்து போயிட்டு இருக்கும்போது இருட்டிருச்சு. ரெண்டு புறமும் வயல்கள் இருந்துச்சு ரோட்டோர ரெண்டு புறமும். அதை தாண்டி தான் ஊர். பான்மையான குடும்ப குடும்பங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, சிந்தாமணிக்கும் தஞ்சாவூர் சீமைக்கும் போயிருச்சு பஞ்சம் ரொம்ப அதிகமானதுனால. மிஞ்சிய ஆட்கள் தான் அங்கங்கே சிமெண்ட் மேடைகளில் உட்காந்து வம்பளத்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் ஊரில் பயங்கரமான பஞ்சம். சாவகாசமாக இப்படி சில பேர் உட்காந்து வம்பளத்துக்கிட்டு இருக்க பார்க்க பார்க்க அந்த க கிழவிக்கு, அந்த ஆராய் கிழவிக்கு ரொம்ப கோவம் அதிகரிக்கும், வேகம் அதிகரிக்கும். அவள் போய் தான் வெள்ளை கிழவனுக்கு கஞ்சி வச்சு கொடுக்கணும். வெள்ளை கிழவங்கிறது யார் அப்படின்னா அவையோட கணவன். வெள்ளையனுக்கு பக்கவாதம், எழுந்து நடமாடவே முடியாது. பத்தடி நடக்கிறதுக்குள்ளே ரெண்டு தடவையாவது பொத்து பொத்துன்னு விழுந்துருவார். காலையிலேயே ஆராய் கிளம்பும்போது அவருக்கு கொஞ்சம் கூழும் கருப்பட்டியும் கொடுத்து குடிக்க வச்சுட்டு தான் வருவான். ஓலைப்பாயை உதறி விரித்து கிழவனை படிக்க படுக்க வச்சுட்டு கூடையை திறந்து கோழிகளை மேயறதுக்கு விரட்டி விட்டுட்டு தான் வருவான். கிழவன் உயிரோடு இருக்கானா போயிட்டானான்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் போகும்போது மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டே போவேன். இந்த கெட்ட பழக்கம் அந்த ஆராய் கிழவி கிட்ட எப்பவுமே இருக்கும். தைரியமாக இருக்க அவளுக்கு துணைக்கு இப்போ ஒரு தூண் கூட இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஏன் ஒரு குச்சி கூட இல்லை அவளுக்கு துணைக்கு அப்படின்னு சொல்லலாம். இல்லை, அவன் நினைக்கிறது எப்பவுமே கெடுதி தான். போகிற வரைக்கும் கிழவன் இருப்பானா இல்லை போயிடுவானா, மனசில் இப்படியே தான் நடக்கும். இதே தான் அவளுக்கு அறுபது வருஷமாக நடந்துருக்குது. ஆராய் எட்டி நட போடுறான். அவன் மடியில் ரெண்டு மூணு அழுகல் தக்காளி பழம், தலையில் இருந்த பெரிய நார்பெட்டி இல்லை மூளையில் கொஞ்சம் குருணை அரிசி இருந்துச்சு. அவளுக்கு அன்னைக்கு இரவை ஒப்பே தீரலாம் அப்படின்னு சொல்லி தைரியம் வந்துருச்சு. ஊர் விளைஞ்சிருந்தா கதிரறுப்புலையும் களம் கட்டுறதையும் கணிசமான நெல் சேர்த்திருப்பா. அதுவும் போக வடக்கு தெரு பிள்ளைமார் வீட்டில் முஸ்லீம் வீடுகளில் அவ்வப்போ ரைஸ் மில்லுக்கு அரைக்கிற அரிசியை தகு தினப்படி சாப்பாட்டுக்கும் பார்த்துக்குவான். இந்த கொள்ள பஞ்சத்தில் ரைஸ் மில்லே தூங்க ஆரம்பிச்சிருச்சு. பிள்ளை வீடுகள்லையும் கூட நெல் கொட்டி இருந்த மரசால்கள் அண்டும் அழுக்கு தான் மிஞ்சி இருந்துச்சு சொல்லலாம். அப்படியான பஞ்சம். அவங்க வீட்டில் கூட நெல் கிடையாது. அப்போ தான் அவளுக்கு புதுசாக வேலை கிடச்சிது. வேலை தேடி தேடி பார்த்து மளிகை கடை நாடார் கடையில் அரிசி வியாபாரம் அமோகமாக நடந்துச்சு. கிராமத்து ஜனங்களுக்கு ஏற்றபடி கல் மண் எல்லாம் போக்கி சுத்தம் போடுறது மாதிரி பாவனை செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா எல்லாம் கல் மண் இருக்கும். எப்படி பாவனை செய்வாங்கன்னா, அந்த கடைக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு பெண்கள் உட்காந்துக்குவாங்க. அரிசியில் இருக்கிற கல் மண்ணெல்லாம் புடச்சி புடச்சி எடுத்து சுத்தம் பண்ணுற மாதிரி பண்ணுவாங்க. ஆனாலும் கல் மண் இருந்துட்டு தான் இருக்கும். அதில் ஒருத்தியாக அந்த ஆராய் கிழவி அங்கே வேலை பார்க்க போகிறாங்க. அந்த ஆராய் கிழவி வேலை பார்க்க போகிற ஒவ்வொரு நாளும் எல்லாரும் வேலை செய்கிற மாதிரி வயசு பிள்ளைங்க வேலை செய்கிற மாதிரி நீ செய்கிறதில்ல, நாளையிலேருந்து நீ நின்று நின்று கடைக்கு வர வேண்டாம்னு சொல்லி தான் அந்த நாடார் சொல்லுவார். ஆனாலும் தொடர்ந்து ஏதோ ஒரு வகையில் கேட்டு கெஞ்சி கெஞ்சி அந்த வேலையை தக்க வச்சுக்கிட்டு இருக்கிறா. ஊரில் இருக்கிற நிறைய பேர்த்துக்கு ஆராய் கிழவி மேலே ரொம்ப வருத்தம் இருக்கும். நாங்கள்லாம் இவ்வளோ கஷ்டப்படுறோம், இவங்க இவளுக்கு மட்டும் எப்படி காசு வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் அது அதில் ஒரு ஆராய் கிழவிக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த வறுமையிலையும் நமக்கு ஒரு இந்த பஞ்சத்துலேயும் நமக்கு ஒரு சாப்பாடு கிடைக்குதே அப்படின்னு சொல்லிட்டு. அதுலேயும் குறிப்பாக கிழ வெள்ளை கிழவனுக்கு என்ன ஆசை அப்படின்னா மீன் குழம்புனா ரொம்ப பிடிக்கும். போன வாரம் ஒரு மீனை வாங்கிட்டு வந்து மீன் குழம்பு வச்சு ஆக்கி போட்டதில் கிழவன் சிரித்து கிடந்தான். அதை பார்க்கணுமே, நூறு கண்ணு ஆயிரம் கண்ணு போதாது அப்படின்னு சொல்லி கிழவி தனக்குள்ளே நினச்சிக்குவான். கிழவனுக்கு வர வர ரொம்ப முடியாமல் போயிடுது. அவளுக்கு ஒவ்வொரு நாளும் அவன் உயிரோடு இருக்கிறத பார்க்குறதே பெரும் ஆறுதலாக இருந்துச்சு. ஆராய் தூரத்தில் வரும்போதே கிழவன் கோழிகளை கூவி கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிற குரல் கேட்டுது. இன்னைக்கு அவளுக்கு அப்படி ஒரு ஆறுதல், அவன் உயிரோட தான் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி தூரத்துலேருந்து வரும்போது நினச்சிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக வர்றான். கிழவி மெல்ல குடிசைக்குள்ளே நுழையிறான். மூணு கோழிகளும் வந்துருச்சு. இன்னும் ஒரு வெடக்கோழி வந்து சேரலை. அதுக்கப்புறம் கிழவன் குரல் கொடுத்துக்கிட்டே படுத்திருந்தான். நார்பெட்டியில் இறக்கி ஒரு மூலையில் வச்சுருந்த அந்த குரணையை எடுத்து வச்சு இருட்டில் நல்லா கண்ணை இறுக்கி பார்க்குறான். நல்லா இருட்டிருச்சு. அந்த வெடலை குஞ்சு தான் மாடிலேருந்து கீழே எடுத்து வச்சிருந்த அந்த அழுகல் தக்காளி பழங்களை கொத்திட்டு இருந்தது. வேக வேகமாக அதை துரத்தி விட்டுறான். அப்போ கிழவன் வாய் திறந்தான். சனியை பகல் பூராவும் இப்படியே தான் அலிமாப்பு பண்ணிக்கிட்டு இருக்குது, அலிம்பு பண்ணிட்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறான். வெடலைக்கு வீரம் இருக்குமில்ல, உன்ன மாதிரி அது என்ன கிளடா படுத்து கிடக்க அப்படின்னு சொல்லி பாட்டி சொல்கிறான். உட்காந்து விடாமல் குடிசைக்கு வெளியே சேர்த்து வச்சிருந்த கட்டு கருவேல முள் விறக பொறுக்கிட்டு வந்து உள்ளே வச்சுட்டு சமைக்க ஆரம்பிக்கிறான். கிழவனுக்கு வெடலை குஞ்சு மேலே எப்பவுமே ஒரு கண் இருக்குது. கோழி குஞ்சு சாறு குடிச்சு ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. அதில் இவனுக்கு எப்போ பாரு இந்த கிழவனுக்கு அவ்வளோ ஆசை. உடம்பு மோசமாக இருந்தால் இது சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாலும் அந்த கிழவி கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பான். லேசாக அந்த சுள்ளி எடுத்து வந்து வச்சு கிழவி சாப்பாடாக்க ஆரம்பித்தான். கிழவன் மெதுவாக பேச்சு கொடுத்தான். அந்த வெடலையை பிடிச்சி கூடைக்குள்ளே போடு, சனியை இன்னும் ரக்கையா படப்படான்னு அடிச்சுக்கிட்டே இருக்குது, வேட்டியெல்லாம் சனியனால் சீலப்பெண் பத்திருச்சு எனக்கு அப்படின்னு சொல்லி கிழவன் சொல்ல ஆரம்பிச்சதையும் கிழவி காதில் வாங்கிக்காம அடுத்த குடிசைக்கு போய் ஒரு எருவாவட்டி தீ எடுத்துகிட்டு வந்து அடுப்பை பற்ற வைக்கிறான். அரிசியை அள்ளி போட்டு கோழி கொஞ்சம் பிடிச்சு கவிழ்ந்திருந்த கூடைக்குள்ளே தள்ளி விடுறான். கிழவன் ரொம்ப பெருமூச்சு விட்டுக்கிட்டு காரி காரி துப்பிக்கிட்டே இருக்கான். அவங்க அவ்வளோவா பேசிக்க மாட்டாங்க. அப்படி அவங்களுக்குள்ள ஒரு சண்டையும் கிடையாது. அது அவங்களோட சுபாவம் தான். சில நேரம் பேசிப்பாங்க, சில நேரம் சத்தமே இருக்காது. கிழவன் அடுப்புக்கு முன்னாடி காலை நீட்டி உட்காந்து பானையும் அடுப்பையும் மாறி மாறி பார்த்துக்கிட்டே இருந்தான். கிழவியும் பக்கத்தில் உட்காந்துருந்தான். அப்படி ஒன்றும் அவளை எதையும் பிரமாதமாக நினச்சிக்கிட்டு இருக்கல. லேசாக ஏதோ மனசுக்குள்ளே அசை போடுறான். கூடைக்குள்ளே போடன போன வெடலை கொஞ்சம் படப்படான்னு சிறகுகளை அடிச்சுது. கூடை முன்னும் பின்னுமா தள்ளுச்சு. படுத்து கிடந்த கிழவனால சும்மா இருக்க முடியல. என்றைக்குமே இல்லாமல் மறுபடியும் பேச்சு கொடுத்தான். அலும்பு உள்ளே போயும் ஓயலை, ஒரு நாளைக்கும் சூட்டம் தான் போட்டால் தான் சரியாகும் அப்படின்னு சொல்லி மறுபடியும் சொல்கிறான் கிழவன். சூசுகமாக கிழவிக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிறான். கிழவிக்கு புரியலையோ, காதில் விழலையோ என்னவோ, கிழவி பேசாமல் அடுப்பை பார்த்துக்கிட்டு இருக்கிறாளே, கிழவனை ஒரு முறை திரும்பி பார்த்தா பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி கிழவியவே பார்த்துட்டு இருக்கிறான் கிழவன். திரும்பி பார்த்தோன்னே கிழவி திரும்பி பார்த்தோன்னே அப்படின்னு இரும்பி ஒரு தடவை காரி துப்பிட்டு திரும்பிக்கிறான் கிழவன். படுக்கும்போது கிழவிக்கு மளிகை கடைக்காரர் சொன்ன திடீர்னு ஞாபகத்துக்கு வந்துருச்சு. வயசு பொண்ணுங்க மாதிரி உன்னால் அதிகமாக படிக்க முடியல, நாளையிலேருந்து நீ வேலை வேலைக்கு வர வேண்டாம் அப்படின்னு சொன்னது. நாளைக்கு நிஜமாவே வேண்டான்னு எங்காவது சொல்லிடுவாரோ, இல்லை இல்லை எப்படியாவது கையை காலை பிடிச்சி நம்ம வேலைக்கு சேர்ந்துடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே போகிறா. எப்படியாவது ஒப்பாரியாவது வச்சாவது சேர்ந்துடணும் அப்படின்னு. காலையில் வேலைக்கு போன கிழவி மத்தியான வெயிலோட குடிசைக்கு திரும்பி வந்துட்டான். அவள் அழுத்தமெல்லாம் வீணாக போச்சு. நிஜமாவே கடைக்காரர் வேலைக்கு வேண்டான்னு சொல்லிட்டாரு. அன்னைக்கு நைட்டு ரெண்டு கிழங்களும் வெம்பட்டினி. இந்த வெம்பட்டினிங்கிற வார்த்தையை படிக்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, வெம்பட்டினி அப்படிங்கிறது எனக்கு புது வார்த்தையாக இருந்துச்சு. ரொம்ப அதிகமான பட்டினியை தான் வெம்பட் பட்டினியாக தான் வெந்து போச்சு வயிறு அப்படிங்கிறதுக்கா இருக்குமோ அப்படின்னு நினச்சேன். கிழவி அழுத கண்ணீரும் சிந்திய மூக்குமா இருந்தா. வெள்ளையை மட்டும் பெரிய தைரியசாலி மாதிரி அடிக்கிற தடவை இரும்புவதும் சளியை துப்புறதுமா இருந்தார் அந்த கிழவன். காலையில் கூவுற கோழிகள் வழக்கமாக கூவினாலும் கிழவி மனசில் ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. கீழக்கரைக்கு போகிற சாலையில் கொண்டு போய் வச்சுட்டு நின்னோம்னா இதை வித்துறலாம், இதை வச்சுட்டு என்ன பண்ணுறது, அங்கே தான் பணக்காரங்களும் முஸ்லீம் பணக்காரங்களும் அந்த சாலை வழியாக போவாங்க, வியாபாரிகள் கூட போவாங்க, கொடுத்துட்டு வந்துடலாம், இதை வச்சு கொஞ்ச நாளைக்கு ஓட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கிறான். கடைசியாக ஒரு வியாபாரியோட அங்கே நின்று தேடி பிடிச்சி ஒரு வியாபாரியோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரான். கிழவி கோழி வியாபாரியோட வருவான் அப்படின்னு உள்ளே படுத்திருந்த கிழவனுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. காலையில் இதை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. கிழவி எல்லா கோழியையும் விலைக்கு விற்று போட்டான்னா என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி மெல்ல படுக்கையிலிருந்து எழுந்து நகர்ந்து வந்து கூடையை மெதுவாக திறந்து எதிர்பார்த்தபடியே வெடலை குஞ்சு மட்டும் ரக்கையை படபடான்னு அடிச்சுது. உடனே ரெண்டு கோழிகள் பதுங்கி பதுங்கி பின்னாடி போச்சு. உள்ளே தள்ளி விட்டுட்டு அந்த வெடைக்கோழியை மட்டும் திறந்து விட்டு வெளியே அனுப்பிச்சி விட்டான். வியாபாரியோட உள்ளே நுழையும் போது வெடைக்கோழி வெளியில் மேய்ஞ்சிட்டு இருக்கிறத பார்த்தோன்னே பிடிக்க ஓடு ஓடுன்னு ஓடுறாங்க வியாபாரியும் அந்த கிழவியும். ஆனால் கைக்கே கிடைக்கல. கடைசி உள்ளே வந்து பார்க்கும்போது ரெண்டு கோழி உள்ளே கிடக்கிறத பார்த்தா அது என்ன மூடினது மூடினபடியே இருக்குது, மூஞ்சூறு எப்படி வெளியே போச்சே அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு கேட்குறான். கிழவனுக்கு உள்ளுக்குள்ளே உதப்பு இருந்தால் கூட அலட்சியமாக சொன்னான், சனியை படபடான்னு அடிச்சுக்கிட்டே தூங்க விடலை, தொலைஞ்சு போகுதுன்னு நான் தான் பற்றி வெளியில் விட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அப்புறம் கிழவி எதுவுமே பேசல. அதுவும் சேர்த்த அப்புறம் ஒரு நாளைக்கு அது உதவும் இல்லை அப்படின்னு அவ சொல்கிறான். ரெண்டு கோழிகளையும் விலை பேசி பிடிச்சு கொடுத்துட்டு நார்பெட்டியிலக்குள்ளே மும்மரமாக நீ உள்ளே வச்சிட்றான். கிழவன் புரிஞ்சுக்கிட்டான். கிழவி வெளியே கிளம்புறான், அரிசி வாங்கிட்டு வருவா, யார்கிட்டையாவது வேலையும் கேட்டு அதையும் பார்ப்பான், இன்னைக்கு அரிசி வர்றதுக்குள்ளே கொஞ்சம் அடித்து போட்டுற வேணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நினைவு வந்தது. அந்த மாத்திரத்தில் வேறு ஆளாயிட்டான். அப்படியே நிறைய பலம் வந்த மாதிரி ஆயிடுச்சு. நெஞ்செல்லாம் எச்சில் வழிஞ்சோடி இது மெல்ல மெல்ல நகர்ந்து போய் வெடலைக்கு குரல் கொடுத்தான். குடிசைக்கு வெளியே கிடந்த கல்லை பொறுக்கி வச்சுக்கிட்டான். வெகு நேரம் குரல் கொடுத்தான், வரல. கடைசி அது வந்துச்சு. எதையோ கொத்திக்கிட்டே அங்கேயும் இங்கேயும் போச்சு. கார்வார் செய்கிற மாதிரி இருக்குதே, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறது. இந்த கார்வார் அப்படிங்கிற வார்த்தை கூட எனக்கு ரொம்ப புதுசாக இருந்துச்சு. எதையோ கார்வார் அப்படிங்கும்போது எனக்கு இப்போ இப்போ வரைக்கும் புரியல, கொத்துறது தான் கார்வார்னு சொல்கிறாரா அப்படிங்கிறது தெரியல. எவ்வளோ அழகான வார்த்தை கந்தர்வன் நீங்கள் பயன்படுத்தியிருக்கிறாரு. இந்த மாதிரியான கதைகள் படிக்கும்போது அந்த வட்டார வழக்கில் இருக்கிற சொற்களை பார்க்கும்போது என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிக்க வைக்குது. கிழவனுக்கு ரொம்ப வேகம் வந்துருச்சு. வலது கையில் கற்களை எடுத்து குறி பார்க்குறான். ரெண்டு மூணு கல் எடுத்து ஓங்கி ஓங்கி அடித்தான். ஆனால் குறி தப்பி போயிட்டே இருந்துச்சு. அவனுக்கு ரொம்ப பதட்டம் அதிகமாயிருச்சு. கொஞ்சம் பதட்டம் அதிகமான உடனேயும் குஞ்ச எங்கே விட்டு ஓடிருமோ அப்படின்னு சொல்லி வேக வேகமாக வெளியில் பார்க்குறான். சுற்றி முத்தும் பார்த்துட்டு கடைசி கல்லை பழங்கொண்டை மட்டும் தூக்கி வீசினான். வீசினவன் பொத்துன்னு அப்படியே குப்புற விழுந்தான். வேகத்தோட உயிரையும் அப்படியே வீசிட்டான் போல இருக்கு கிழவன்.
ஆமாம், ஊர் கூடுச்சு. கிழவி மார்லை அழிச்சுக்கிட்டு புலம்புறா. நீட்டு நீட்டமாக பச்சை கம்புக வந்துருச்சு. கிழவனை பாடையில் ஏற்றி நாலு பேர் தூக்கி நடக்க ஆரம்பித்தாங்க. ஒரு வயசான ஆள் சொன்னார், என்ன மடத்தனமாக இருக்குது, சேரியில் மற்றவங்க எல்லாம் இருக்கிறதா இல்லை கிழவனோட போயிடுறதா? சனிக்கிழமை செத்தவன் தனியாக போவானா? யாரையாவது காவு கொடுத்துருவானுல்ல, யாரை காவு கொடுக்க போகிறான்னு தெரியலையே, அதுக்கு முன்னாடி நாம் ஒன்று காவு கொடுத்து போடலாம், ஆராய்கிட்ட கேட்டு அவள் வீட்டில் சின்ன வெடலை கொஞ்சம் ஒன்றை பிடிச்சி கட்டுங்கடா பாடையில் அப்படின்னு சொல்கிறாரு. அங்கங்கே தேடி ஒரு வழியாக அந்த வெடலை கொஞ்சம் பிடிச்சி கொண்டு வந்தாங்க. ஒருவர் அதை வாங்கி கழுத்தை பிடிச்சி ஒரு தடவை சுட்டுனார். சொடக்குன்னு ஒரு சத்தம் எல்லாருக்கும் காதில் விழுந்தது. அப்புறம் ஆடையில் அவங்களுக்கு தெரிஞ்ச வாத நோயால் செத்து போன வெள்ளைக்கிழவன் பிணத்தையும் பிணத்தோட காலடியிலேருந்து ஒரு அரை அடி தூரத்தில் அவனை போலவே பிணமாக வெடலை குஞ்சு ஒன்று தலைகீழாக தொங்கிட்டு சேரினோட தெற்கு மூலையை அடைஞ்சுதான். இதோட கதை முடியுது. எதுக்காக ஆசைப்பட்டாரோ அது அவரோடையே போகுது. ஆனால் அவர் அதை சாப்பிட முடியல. ரொம்ப இந்த இந்த கதைக்குள்ளே பார்க்கும்போது ஒரு வயதான தம்பதியர்களுக்கு இடையே உள்ள ஒரு இணக்கமும், ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே அவர்களுக்குள்ள பேச்சுவார்த்தை இல்லைன்னா கூட ஏதோ ஒரு புரிதலும், வறுமையின் உச்சத்தில் இருக்கிற ஒரு கிராமமும், அந்த கிராமத்தில் வாழ்கிற ஒரு வயதான தம்பதியரை பற்றியும் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார். இந்த கதையை படிக்கும்போது எனக்கு ஏன்னு தெரில, கீரா ஐயாவுடைய புறப்பாடு கதை ஞாபகம் வந்துச்சு. அதில் புறப்பாடு கதையில் முழுக்க முழுக்க இறப்பை பற்றி எழுதியிருப்பார். அந்த கடைசி சீன் வந்து இந்த ஏன்னு தெரில கீரா ஐயாவுடைய கதையை ஞாபகப்படுத்துச்சு. சனிப்பிணம் தனியாக போகாது அப்படின்னு நம்ம ஊர்லேயும் சொல்லுவாங்க. அந்த பழமொழி தான் இன்றைக்கி இந்த கதையோட கடைசி வரியாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். கந்தர்வனுடைய கதைகளை தொடர்ந்து கேட்போம்.